வணக்கம். Lanka ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், முன்னேற்றமான நாள். பணவரவிலிருந்து தடை விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். செல்வாக்கு உயரும். எடுத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். ரிஷபம், ஆதாயமான நாள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். வரவேண்டிய பணம் வரும். பெரியோர் உதவியால் வேலை நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். அரசியல்வாதிகள் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். முன்னோரை வழிபட மேன்மை உண்டாகும். முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில் மேற்கொண்ட முயற்சி பலன் தரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மிதுனம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். திறமை வெளிப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தெய்வ அருள் கிடைக்கும். நினைத்ததை செய்து முடிப்பீர். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி லாபமாகும். எண்ணம் நிறைவேறும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். கடகம், சந்திராசிரமம் என்பதால் செயல்களில் சங்கடங்களை சந்திப்பீர். செலவு அதிகரிப்பால் நெருக்கடிக்கு ஆளாவீர். முன்னோர் வழிபாடு நன்மை தரும். புதிய முயற்சிகளையும் வெளியூர் பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் நிதானம் தேவை. இன்று யாரிடமும் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதனால் பிரச்சினை உருவாகும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. சிம்மம், நன்மையான நாள். செல்வாக்கு உயரும். முயற்சி எளிதாக நிறைவேறும். செயல்களில் லாபம் உண்டாகும். தடைகளை தாண்டி வெற்றியடைவீர். வரவேண்டிய பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். விருப்பம் பூர்த்தியாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து செயற்படுவீர். கன்னி, நினைப்பதை சாதிக்கும் நாள். போட்டியாளரால் ஏற்பட்ட சங்கடம் அகலும். உங்கள் முயற்சிகளில் எதிர்பார்த்த லாபம் தோன்றும். உடல்நிலை சீராகும். மற்றவரின் மனதை புரிந்து செயற்படுவீர். எதிர்பார்த்த வரவு வரும். எதிர்ப்பு விலகும் நாள். மனக்குழப்பம் நீங்கும். முயற்சியில் வெற்றி ஏற்படும். நேற்றைய பிரச்சனை முடிவுக்கு வரும். முன்னோரின் ஆசீர்வாதம் உண்டு. துலாம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு சலசலப்பு தோன்றும். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். நேற்றைய நெருக்கடி விலகும். உங்கள் வேலைகளை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர். பணத்தேவை பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர். எளிதாக முடிக்க வேண்டிய வேலை இழுபறியாகும். கவனமாக செயற்படுவது நல்லது. விருச்சிகம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு ஏற்படும். உங்கள் முயற்சியில் வெற்றியடைவீர். மனதில் உற்சாகம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடை விலகி வருமானம் அதிகரிக்கும். முன்னோரை வழிபட நன்மை அதிகரிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். வரும் வருவாயை கொண்டு நெருக்கடிகளை சரி செய்வீர். பணிபுரியும் இடத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
தனுசு, முயற்சி வெற்றியாகும் நாள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சரியாகும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் செயலில் வேகம் இருக்கும். கையில் எடுத்த வேலையை செய்து முடிப்பீர். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாள்வீர். உங்கள் முயற்சி ஆதாயம் தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மகரம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். சாமர்த்தியத்தால் தொழிலில் இருந்த போட்டி விலகும். வருமானம் உயரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சி லாபமாகும். வரவு செலவில் ஏற்பட்ட குளறுபடியை சரி செய்வீர். நம்பிக்கை அதிகரிக்கும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். குடும்பத்தினர் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர். முன்னோரை வழிபட்டு தெளிவடைவீர். கும்பம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். போட்டியாளர்களால் சங்கடங்களுக்கு ஆளாவீர். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். குழப்பம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் விவேகத்துடன் செயற்படுவதும் நல்லது. பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடிகளை சந்திப்பீர். மீனம், வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மற்றவரால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். செலவு அதிகரித்தாலும் விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வரவை விட செலவு அதிகரிக்கும். எதிர்பார்த்தவற்றில் இழுபறி ஏற்படும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.